சர்க்குருவே சரணம்.
சரணம்.
வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் தேனி பாலா செல்வி ரெண்டு பேரும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஐயனுடைய அமாவாசை பூஜைக்கு ஐயனுடைய ஜீவ சமாதிக்கு போக முடியல. மன வருத்தம் தான். இருந்தாலும் ஐயன் நம்ம வீட்டிலேயே பண்ணுடான்னு சொன்னதுனால ஐயனுக்கு வீட்டிலேயே பண்றோம். இன்னொரு அருமையான விஷயம் உங்களுக்கு நான் சொல்லணும். நிறைய பேர் சொல்றீங்க, நான் ஏன் சந்தோஷமா இருக்கேன்னா, நிறைய பேர் என்ன சொல்றீங்க, எனக்கு நான் போறேன் கிடைக்க மாட்டேங்குது, தர மாட்டேங்கிறாரு, அப்படி இப்படின்னு சொல்லி எங்க அப்பனை பத்தி நீங்க சொல்லிட்டே இருக்கீங்க. நம்ம அப்பா அப்படிப்பட்ட ஆள் இல்லை. அதை உங்களுக்கு நான் மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கிறேன். நம்ம அப்பா அப்படிப்பட்ட ஆள் இல்லை. ஏன் அப்படின்னு சொன்னா, ஜீவ சமாதிக்குள்ள போன பௌர்ணமி அன்னைக்கு நான் போகும்போது உள்ள போய் போனோன்னா என்னாச்சு அப்படின்னா, அந்த ஜீவ சமாதியில ஐயனுக்கு ஒரு வேஷ்டி, அருமையான கலர்ல வேஷ்டி வச்சிருந்தாங்க.
ஆமா,
என் மனசுல நினைக்கிறேன், அப்ப அந்த வேஷ்டி எனக்கு கிடைக்கூடாதா, கொடுக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லி அப்பாட்ட கேட்கிறேன். சத்தியமா உண்மையில உண்மையை சொல்றேன், நான் பொய் சொல்ல இல்லை, அவருக்கு தெரியும். கேட்கிறேன். எல்லாம் முடிஞ்சு நான் கிளம்பும் போது போயிட்டு வரேன், நம்ம பூஜாரி எல்லாம் பண்ணிட்டு சொல்லிட்டு ஐயா கிளம்புறேன் அப்படிங்கிறேன். பயணம்ட்டு மாலையும் கொடுத்து, இங்க பாருங்க, இந்த வேஷ்டி தான்.
இந்த வேஷ்டி வாங்கின முழுக்க அப்படியே குதிக்கிறாரு. சந்தோஷம் தான், சந்தோஷம் தாங்க.
அவ்வளவு சந்தோஷம் நமக்கு இல்லைங்களா? ஏன் அப்படின்னா ஐயன் கேட்டதை கொடுக்குறாருங்கிறதுக்கு உங்களுக்கு சொல்றதுக்காண்டி தான் இந்த பதிவு நான் உங்களுக்கு போடுறேன். வாங்க அற்புதமா வீடியோக்குள்ள போயிடலாம்.
குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சர்க்குருவே சரணம்.
சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம். ஞான வள்ளலே போற்றி, கணக்கன்பதியே போற்றி, ஐயனே எம்பெருமானே போற்றி, எல்லாம் வல்ல இறைவா போற்றி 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 போற்றி.
தலை போற்றி.
ஃபர்ஸ்ட்ல பார்த்தீங்கன்னா பாலாபிஷேகம். இந்த அற்புதமான ஐயனுக்கு உட்கார்றதுக்கு கொடுத்தது என் அன்பு சகோதரி. நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே, என்ன கோவையிலிருந்து என் அன்பு சகோதரி அற்புதமா இந்த இதை எடுத்து கொடுத்து விட்டாங்க. இந்த இது உட்பட ஃபுல்லா பூஜைக்கு வைங்கன்னு. அதனுடைய சாவித்திரிக்கும் மணியட்டனுக்கும் மனமார்ந்த நன்றி. சர்க்குருடைய கருணை கிடைக்கட்டும்.
அவங்க குடும்ப பால் பாலா பொங்கணும்,
பால் பாலா இந்த பால் அபிஷேகத்தை பார்த்து பொங்கணும்.
பொங்கணும்.
ரெண்டாவது இந்த பாலாபிஷேகம் முதல்ல பண்றேன். இதை பார்க்கும் நம் மக்கள் எல்லாரும் வீட்டிலையுமே பாலா பொங்கணும். பொங்கும் பொங்கும். வாங்க பார்த்துடலாம்.
சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம்,
சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம். கணக்கன்பதியை போற்றி, கணக்கன் வாழ்பதியை போற்றி, ஞான வள்ளலே போற்றி. மிக அற்புதமான இந்த அற்புதமான பூஜையை நாங்கள் வீட்டில் செய்கிறதுக்கு நீங்கள் கொடுத்த அந்த அனுமதிக்கும், எங்களுக்கு நீங்கள் கொடுத்த இந்த அற்புதமான நிகழ்வுக்கும் கோடான கோடி நன்றி. இந்த வீடியோவை பார்க்கும், உங்களுடைய இந்த பதிவு வீடியோவை பார்க்கும் அத்தனை மக்களுக்கும் நல்லதை கொடுங்க, நல்லதை கொடுங்க, நல்லதை கொடுங்க, நல்லதையே தருவாரு. நீங்க கவலையே வேண்டாம். சர்க்குருவே சரணம். வாங்க பூஜை ஆரம்பிக்கலாம். சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம்.
சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம்.
கணக்கன்பதியே போற்றி, எம்பெருமான் போற்றி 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 போற்றி. சர்க்குருவே சரணம்.
பாலாபிஷேகத்தினுடைய இந்த தீபாராதனை எடுத்துக்கங்க. உங்கள் வீட்டில் எல்லாருடைய வீட்லேயும் பால் பாலா பொங்கணும், அதே எங்களுடைய ஆசை. பொங்கும், எல்லாரும் நல்லா இருப்பீங்க. சர்க்குருவே சரணம்.
சரணம். சர்க்குருவே சரணம்.
திருமஞ்சனம் ஐயனுக்கு திருமஞ்சனம் செய்யும்போது எனக்கு ஒரு சந்தோஷம் எப்பயுமே உண்டு. திருமணம் ஆகணும் மக்களுக்கு எல்லாருமே. என்னுடைய பெரிய பையன் உட்பட நான் வேண்டிகிட்டு இருக்கேன், நீங்கள் எல்லாம் வேண்டிட்டு இருக்கீங்க. சர்க்குரு கொடுத்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, அது ஒரு நல்ல விஷயமா தருவார். அதே மாதிரி உங்கள் பிள்ளைகளுக்கு எல்லாருக்கும் கல்யாணம் ஆகலைன்னு யாரெல்லாம் சொல்கிறீங்களோ அத்தனை பேருக்கும் நல்லது நடக்கும், கவலை வேண்டாம். வாங்க திருமஞ்சன அபிஷேகம்.
சர்க்குருவே சரணம்.
சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம்.
குருவே சரணம். சர்க்குருவே சரணம்.
கணக்கன்பதியை போற்றி வேண்டுவதை வேண்டுமாய் தருமேன் அப்பனே.
சரண்பதி சச்சிதானந்தம்.
கண்டிப்பாக எல்லோருக்கும் யாரெல்லாம் உங்களை வேண்டி வணங்கி விடாம தொத்திட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு எல்லாருக்கும் நல்லதை கொடுங்கப்பா. சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம்.
எங்க அப்பா கொடுப்பார் எல்லாருக்கும்.
நிச்சயமா தருவாரு. திருமஞ்சனம் சரிங்களா? சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம்.
சரணம். சர்க்குருவே சரணம். சர்க்குருவே சரணம். சர்க்குருவே சரணம்.
ஐயனுடைய முகத்தை பாருங்க, எவ்வளவு அற்புதமா இருக்கு பாருங்க. பாருங்க பாருங்க, சிரிப்பை பாருங்க. ஐயனுடைய பாதங்கள் எல்லாருக்கும் குருவே சரணம். ஐயனுடைய திருமஞ்சன இந்த தீபாராதனையை எடுத்துக்கங்க. உங்க வீட்டில் எல்லாம் நல்லபடியாக நடக்கட்டும். சர்க்குருவே சரணம். மஞ்சள் அபிஷேகம் மங்களகரமாக உங்கள் வீட்டில் எல்லாம் மங்களகரமாக நடக்கணும். நோய் நொடி இல்லாமல் எல்லாம் இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், கடன் பிரச்சனை தீரணும். எல்லாம் ஐயன் சர்க்குரு ஞானவள்ளல் நடத்தி காட்டுவார். சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம்.
குருவே சரணம். சர்க்குருவே சரணம். சர்க்குருவே சரணம். சர்க்குருவே சரணம். சர்க்குரு
கணக்கன்பதியே போற்றி, என் ஐயனே போற்றி, என் ஐயனே போற்றி போற்றி போற்றி. நீங்கள் எல்லாருமே என்னென்ன வேண்டுறீங்களோ அத்தனையும் அப்பன் சர்க்குரு ஞானவள்ளல் நிச்சயமாக உங்களுக்கு தருவார். எந்த அதில் உங்களுக்கு டவுட்டும் வேண்டாம் என்பது எனது தாழ்மையான உங்களுக்கு வேண்டுகோள். நம்பணும் ஐயனை, பொருதில் நம்பணும். ஐயனை நம்பினா தான் ஐயன் சரியான ஒரு விஷயம் நமக்கு தருவார். அதை விட்டுட்டு இத்தனை நேரம் போனேன்னு என்னாதீங்க, சரிங்களா? எங்களெல்லாம் சும்மா கொண்டு போகல, எல்லாம் பிரித்து மேய்ஞ்சு எல்லாம் அலசி காய போட்டு தான் அயன் பண்ணி தான் உட்கார வச்சிருக்காங்க. எங்கள் அப்பா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. தரமான யார் என்னன்னு அவருக்கு தெரியும். அவர்னால யாருனால என்ன பண்ண முடியும்னு அவர் பண்ணிக்கிடுவார். ஒவ்வொரு இடத்துலையும் அதுதான் நடக்குது. சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம்.
சர்க்குருவே சரணம். சர்க்குருவே சரணம். சர்க்குருவே சரணம். சரணம். சர்க்குருவே. அழகா இருக்காரு, நம் சிரிச்சுக்கிட்டே இருக்காரு. சரணம் ஐயா. சர்க்குருவே சரணம். சிரிச்சுக்கிட்டே இருக்காரு.
எடுத்துக்கங்க. அவருடைய அந்த சிரிப்பு உங்களுடைய குடும்பத்திலும் சகலமும் தரும். அதில் எந்த இதுவான சந்தேகமே வேண்டாம். நான் சொல்றது ஒரு இடம் அதான் சொல்லிகிட்டே இருப்பேன். உங்கள் எல்லோருக்கும் நல்லதே நடக்கணும். சர்க்குருவே சரணம்,
சர்க்குருவே சரணம். சர்க்குருவே சரணம்.
சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம்.
சர்க்குருவே சரணம்.
ஐயனே எம்பெருமானே போற்றி.
போற்றி போற்றி போற்றி.
ஏதோ எங்களால் தெரிஞ்சதான் Balakrishnan பண்ணிட்டு இருக்க செல்வியும் நீங்கள் கோச்சுக்காமல் நல்லபடியாக எல்லாருக்கும் அதை பார்க்குறவங்களுக்கு எல்லாம் நல்லபடியாக செஞ்சு கொடுங்க ஐயனே.
குருவே சரணம் சத்குருவே அழகு.
சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம்.
குருவே சரணம் சத்குருவே சரணம் சத்குருவே சரணம்.
எடுத்துக்கங்க. ரொம்ப ஐயனுடைய கருணை உங்களுக்கு எல்லாருக்கும் எல்லா விதமாக கிடைக்கட்டும். சர்க்குருவே சரணம்.
சரணம்.
ஐயனே போற்றி போற்றி போற்றி.
சர்க்குருவே சரணம்.
சர்க்குருவே சரணம். ஐயனுக்கு விபூதி அபிஷேகம் இன்னைக்கு அமாவாசை. அங்கே ஜீவசமாதியில் விபூதி காப்பு போட்டிருப்பாங்க. நமக்கும் அந்த வாய்ப்பு ஐயன் மேலே போடுறதுக்கு இன்றைக்கி எப்படி ஒரு வாய்ப்பு பாருங்கள். ரொம்ப சந்தோஷம். வாங்க ஐயனுக்கு விபூதி அபிஷேகம் பண்ணுங்க, தொட்டு கொடுங்க, பண்ணுங்க.
சர்க்குருவே சரணம். சர்க்குருவே சரணம். சர்க்குருவே சரணம். சர்க்குருவே சரணம். சர்க்குருவே சரணம். சர்க்குருவே சரணம்.
சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம்.
சர்க்குருவே
ஐயனே எம்பெருமானே ஞான வள்ளலே கணக்கன்பதியே, யாரெல்லாம் உங்களோட அருளை பெறணும்னு சொல்லி வேண்டிட்டு இருக்காங்களோ, எங்ககிட்ட சொல்கிறாங்களோ, அவங்க பிரச்சனைகளெல்லாம் கருணை கூர்ந்து தயவு செய்து அப்படியே நடத்துங்கப்பா. நான் சொல்கிறதெல்லாம் அதுதான், கருணை கூர்ந்து நடத்துங்க. சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம். இந்த வாய்ப்பை தந்த ஐயனுக்கு நான் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நன்றி சொல்லணும். ரெண்டாவது இன்னும் இந்த பூஜைகளுக்கு எங்களுக்கு உதவி பண்ணுற மக்களே, நான் உண்மையிலே சத்தியமாக சொல்கிறேன், ரொம்ப மனசு சந்தோஷமாக உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும். அழகாக ரொம்ப அற்புதமாக உதவி பண்ணுறீங்க. ரொம்ப ஐயனுடைய இந்த புகழ் எல்லாம் வானளவண்ணா தெரியும் எல்லாருக்கும், இனியும் பரவட்டும், அவர் அருள் எல்லோருக்கும் கிடைக்கட்டும்.
சர்க்குருவே சரணம்.
ஷர்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம்.
குருவே சரணம். சர்க்குருவே சரணம். சர்க்குருவே சரணம். குருவே சரணம். சர்க்குருவே சரணம். சர்க்குருவே சரணம். ஐயாலா
ஐயனே எடுத்துக்கங்க. உங்கள் வீட்டில் எல்லாம் சகலமும் நல்லதாக நடக்கட்டும். சரிங்களா? நான் திரும்ப திரும்ப அதான் சொல்லிட்டு இருப்பேன். நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், எந்த நோய் நொடி இல்லாமல், கடன் இல்லாமல், நல்ல வேகமாக உங்கள் வீட்டில் நல்ல விஷயங்கள் நடந்து, திருமணங்கள் நடந்து, குழந்தை பாக்கியங்கள் நடந்து, அவ்வளோ அற்புதமாக நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும். சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம்.
சரணம்.
வணக்கம். ஐயனுக்கு ஆராதனை எல்லாம் முடிஞ்சு பூஜைகள் பண்ணுறதுக்கு அழகாக அலங்காரம் பண்ணியிருக்கோம். நம்மளால் முடிஞ்சதை செஞ்சுருக்கோம். மக்களே, உங்களுடைய அற்புதமான ஒரு ஒத்துழைப்பில் மிக ஐயனுக்கு அற்புதமாக பண்ணணும்னு சொன்னீங்க. ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்கோம். பாருங்கள், என்ன முடியுமோ அதை அழகாக படைச்சு சர்க்குரு மனம் குளிர வரைக்கும் நல்லா பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பண்ணியிருக்கேன். ஐயன் நிச்சயமாக மனம் குளிர்வார், எல்லாருக்கும் நல்லதே தருவார் ஐயன். பூஜை புனஸ்காரம் பண்ணணும். அதுக்கு முன்னாடி இந்த இதை நீங்கள் பார்க்கணும். பார்த்தீங்கன்னா ஐயன் இன்றைக்கி அவ்வளோ அருமையாக இருக்கார், பியூட்டிஃபுல்லாக இருக்கார். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சோடா வச்சுருக்கேன். இப்போ ஏன்னா ஐயனுடைய கருணை என்னென்னா, சர்க்குரு என்ன சொல்லுவார், யாருக்காவது வகுத்து வலினா போய் சோடா வாங்கிட்டு வாடா, குடிடா சரியாக போகும் அப்படிம்பாரான்.
அன்னி சரஸ்வதி, கோவையை சேர்ந்த சரஸ்வதி அண்ணி எனக்கு அதை சொன்னாங்க. நீங்கள் ஐயனுக்கு சோடா படைங்க, ஐயன் ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. சோடா படைச்சிருக்கோம் பாருங்கள் இந்த அலங்காரத்தை. சர்க்குருவே சரணம். சர்க்குருவே சரணம்.
சர்க்குருவே சரணம்.
வணக்கம். பூஜையினுடைய இறுதிக்கட்டம். ஐயனுக்கு எல்லா பூஜை புனஸ்காரம் முடிஞ்சு ஐயனுக்கு ஆராதனை செய்ய போகிறோம். அபிஷேகங்களை செஞ்சு வச்சுருக்கோம் எல்லாமேவும். இந்த அற்புதமான பூஜைக்கு உதவி அத்தனை மக்களுக்கும் மனமார்ந்த நன்றி. எங்களுடைய ஒரே குறிக்கோள் என்ன அப்படின்னு சொன்னால், ஐயனுடைய அருள் எல்லாருக்கும் எங்கிட்ட சொன்னவங்களுடைய எல்லா வீட்லையும் நல்லது நடக்கணும்.
இதுக்கும் கிடைக்க வேணும், நல்லது நடக்கும்.
ஐயன்கிட்ட ஐயனுடைய பாதங்களில் வச்சாச்சு. ஐயன் புகையில சாப்பிட்டுட்டு இருக்காரு, பாதங்களில் வச்சாச்சு. அவர் கண்டிப்பாக நல்லதே நடத்துவார். ஷர் குருவே சரணம், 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 ஷர் குருவே சரணம்.
சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம் சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம்.
ஞான வள்ளலே போற்றி, கணக்கன்பதியே போற்றி. எங்கள்கிட்ட எல்லாரும் என்ன சொல்கிறாங்களோ அது பூரா உங்கள் பாதங்களில் வச்சுட்டோம்.
அவங்க குறைய பொறுத்திக்கணும்.
கருணை கூர்ந்து எல்லாம் நல்லபடியாக நடத்துங்க.
சர்க்குருவே சரணம்.
இல்லை ஒத்திக்குங்க, எடுத்துக்குங்க, நல்ல மனசார வேண்டிக்கங்க, கருணை கூர்ந்து நம்பிக்கையோடு வேண்டிக்கங்க. உங்கள் வீட்டில் எல்லாருக்கும் எல்லாம் நல்லபடியாக நடக்கும். எங்களால் முடிந்ததை ஐயனுக்கு சேவை செஞ்சிட்ருக்கோம். அந்த சேவையினுடைய அருள் உங்கள் வீட்டில் எல்லாருக்கும் கிடைக்கணும்.
கிடைக்கும்.
நாங்கள் ரெண்டு பேருமே விரும்புறது அதுதான். ஓகேங்களா?
வேண்டதும் அதுதான், அதுதான்.
வேண்டதும் அதுதான். சர்க்குருவே சரணம்.
சரணம். சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம். ஐயா எல்லாத்துக்கும் இப்போ வீட்டில் போய் எல்லா குறையும் தீர்த்து வைங்க. சர்க்குருவே சரணம். அவங்க சொல்கிறது என்கிட்ட சொல்கிறது உங்ககிட்ட நாங்கள் சொல்கிறோம், நீங்கள் தீர்த்து வைக்கணும்.
அவ்வளோ.
குருவே சரணம், சர்க்குருவே சரணம்,
சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம்.
சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம். ஐயா எல்லாத்துக்கும் நல்லதாக நல்லதாக நடக்கணும் ஐயா.
எல்லாம் நல்லதாக நடக்கும். நீங்கள் வேண்டுங்க, சொல்லதெல்லாம் வேண்டும்.
நாங்கள் நினச்சி நினச்சி சொல்கிறது அதே ஆவுபடுத்தி எப்போ பார்த்தாலும் அதுதான் சொல்லுவேன்.
சரிங்களா? நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், குருவே சரணம். எடுத்து போடுங்க. சர்க்குருவே சரணம். அருமையாக அந்த பூஜை நடந்து முடிஞ்சது. உங்களுக்கு எல்லோருக்கும் நன்றி. ஐயனுக்கு கோடான கோடி நன்றி. நாங்கள் சொல்கிறதெல்லாம் வேற ஒன்றுமே கிடையாது. கணக்கன்பட்டி அந்த அற்புத ஞான வள்ளலை நம்புங்க, நம்பணும், நம்பி கேளுங்க, கிடைக்கும்.
நம்பணும்
இந்த பூஜை பண்ணும்போதே நாங்கள் பேசிட்டு இருக்கும்போது ஐயன் அருமையான சகனத்தோடு அந்த பதிலை சொல்லிக்கிட்டே இருந்தாரு.
சொல்லிட்டாரு.
அதுதான் மிகப்பெரிய எங்களுக்கு அதிசயம், அற்புதம் அதுதான், வேற ஒன்றுமே கிடையாது. நான் என்னுடைய வீடியோக்களை தொடர்ந்து போட்டுட்ருக்கேன். இந்த வீடியோ மிக விரைவில் வரும். உங்களுக்கு அதை நிச்சயமாக நாளைக்கு போட்டுருவேன் எப்படியும். ஏன்னா இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இல்லாத மக்களுக்கு சொல்லுங்க, ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு சொல்லுங்க, ஐயனுடைய கருணையை சொல்லுங்க, நல்லதே நடக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் தேனி பாலா செல்வி.
செல்வி.
வணக்கம்.
குருவே உன் துணையன்றி வேறு துணை எனக்கேது?
வேறு துணை எனக்கேது?